السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فاستبقوا الخيرات. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனான அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தினர்கள், தோழர்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய முஃமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும், இங்கு ஒன்று கூடி இருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, வாழ்க்கையில் நிதானம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பதற்றம் இருக்கக்கூடாது. பதறியது சிதறும் என்று சொல்லுவார்கள். எந்த ஒரு காரியத்தையும் பதற்றத்தோட அவசர அவசரமாக செய்யும்போது அந்த காரியங்கள் முழுமை பெறுவதே கிடையாது, அது முழுமை பெற்று பூர்த்தியாகுவதே கிடையாது. ஆகவே எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நிதானமாக நின்று யோசித்து, இதன் மூலமாக என்ன பலன் கிடைக்கும், இதன் மூலமாக என்ன லாபம் கிடைக்கும், நஷ்டம் கிடைக்கும் என்பதை யோசித்து பார்த்து நிதானமாக காரியங்கள் செய்ய வேண்டும். பொதுவாக அவசரமாக பதற்றமாக ஒரு காரியத்தை செய்யும்போது அதில் நமக்கு பலவிதமான நஷ்டங்கள் ஏற்பட்டு விடுகிறது. ஆஹா, கொஞ்சம் யோசிச்சிருக்கலாமே, கொஞ்சம் அவசரப்படாமல் இருந்திருந்தா இந்த நஷ்டம் எனக்கு ஏற்பட்டிருக்காதே, கொஞ்சம் பொறுமையாக இருந்திருந்தேன்னா இது மாதிரியான பாதிப்பு எனக்கு ஏற்பட்டிருக்காதே என்று சில வேலைகளிலே நாம் அவசரமாக எடுத்துவிட்ட முடிவுகளை பற்றி பின்னால் யோசிப்பது நமக்கு வழக்கமாக ஆகிவிட்டது. அப்போ எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நிதானமாக நின்று யோசித்து அந்த காரியத்தை செய்ய வேண்டும். அப்பொழுது அதிலே நமக்கு தெளிவான ஒரு வழியும் கிடைக்கும். அந்த காரியத்தை முடிக்கும் பொழுது நமக்கு நிரப்பமான வெற்றியும் கிடைக்கும். ஆனால் சில காரியங்கள் இருக்கிறது, அந்த காரியங்களை ரொம்ப துரிதமாக அவசரமாக செய்யணும்.
உலகியல் ரீதியான எல்லா காரியங்களையும் நின்று நிதானித்து இதன் மூலமாக நமக்கு என்ன பலன் ஏற்படும், இதை செய்தால் நமக்கு என்ன பாதிப்பு ஏற்படும் என்பதை யோசித்து நின்று நிதானமாக செய்ய வேண்டும். ஆனால் சில காரியங்கள் இருக்கிறது, அதை உடனே செஞ்சு முடிச்சிடணும். இந்த காரியங்களை செய்யறதுக்கு யோசிக்கலாம் கூடாது. மார்க்கம் சில காரியங்களை சொல்லுது. முதலாவது, ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் வசதி வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறான், செல்வத்தை கொடுத்திருக்கிறான். இந்த மனிதன் தன்னுடைய வசியத்தை உடனடியாக எழுத வேண்டுமா? வசியத்துன்னு சொன்னால் மரண சாசனம். ஏன் மனுஷனுக்கு எந்த நேரத்தில் என்ன ஏற்படும்லாம் தெரியாது. அப்போ இந்த மனிதன் யாரிடத்திலே கடன் வாங்கியிருக்கிறான், யாருக்கு இவன் கடன் கொடுக்க வேண்டி இருக்கிறது, இவனுடைய கொடுக்கல் வாங்கல், இவனுடைய மற்ற செயல்களை எல்லாம் அவன் எழுதி வைக்க வேண்டும். மரண சாசனம், உயில் என்று சொல்கின்றார்கள், மரண சாசனம் என்று சொல்கின்றார்கள். இதை குர்ஆன் வசியத் என்று சொல்கிறது. இந்த வசியத்தை எழுதி வைக்கணும். திடீர்னு ஒருத்தர் மௌத்தாயிட்டார், இவர் யாருக்கிட்ட கொடுத்து வச்சிருக்கிறாருன்னு தெரியல, இவருக்கு யாரு கொடுக்கணும்னு தெரியல, பிள்ளைங்க என்ன செய்கிறது அப்படிங்கிற ஒரு பதற்றத்திலே என்ன செய்கிறது, ஒரு பெரிய பொருளாதார இழப்புகள் அந்த இடத்துல ஏற்படுது. அந்த மௌத்தானவருக்கு, அந்த இறப்பு எய்தியவருக்கு ஏதாவது கிடைக்க வேண்டியதுன்னு சொன்னால் பிள்ளைங்கள் ஏமாந்து போகிறாங்க. சரி, இவர் யாருக்காக கொடுக்க வேண்டியது இருந்தால் பிள்ளைகளுக்கு அந்த கடனை அடைப்பது பொறுப்பு. ஏனென்று சொன்னால் இஸ்லாம் சொல்லுது, ஒரு மனிதன் எவ்வளோ பெரிய நல்லவனாக இருந்தாலும் சரி, உத்தமனாக இருந்தாலும் சரி, வணக்க வழிபாடுகளில் ஈடுபடக்கூடியவனாக இருந்தாலும் சரி, அவன் அல்லாஹுடைய மன்னிப்பை பெறுவதற்கும் சுவர்க்கம் செல்வதற்கும் அவன் கடன் இல்லாமல் இருக்க வேண்டும். ஒரு பெரிய மனுஷன், தொழுகியாளி, நோன்பெல்லாம் வைப்பார், நல்ல ஹஜ்ஜுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டாரு, ஆனால் இவருக்கு கடன் இருக்கிறது என்று சொன்னால் இவர் சொர்க்கத்துக்கு போக முடியாது. ஏனென்றால் கடன் என்பது அடுத்தவர்களுடைய உரிமை, அதை நிறைவேற்றினால்தான் இவர் சொர்க்கம் போக முடியும். அப்போ அந்த தகப்பனாருக்கு செய்ய வேண்டிய உபகாரம் இந்த பிள்ளைகள் மீது, அந்த தகப்பனாருடைய அந்த கடனை அடைப்பது இந்த பிள்ளைகள் மீது பொறுப்பு. அப்பா தகப்பனார் சொத்தை விட்டுட்டு போயிருக்கிறார், அதை விற்று சொத்தை அடைக்கலாம், அல்லது இவர்கள் சார்பாக அந்த கடனை அடைக்கலாம். அப்படி இல்லை, எதற்குமே வழி இல்லை என்று சொன்னால் இவர்கள் சம்பாதித்து அடைக்கலாம், அல்லது யாருக்கு கடன் கொடுக்க வேண்டுமோ அவர்களிடத்திலே மன்னிப்பை கேட்கலாம். இது மாதிரி பல வகையான விஷயங்கள் இருக்கிறது. அப்போ இவர் கடனை பிள்ளைகள் அடைத்தால் தான் இவர் சொர்க்கம் போக முடியும். பிள்ளைங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அவர் வாங்கினாரு, கடன் வாங்கினாரு, செலவு பண்ணாரு, நாங்கள் அடைக்கணுமா?
ஆனால் ஒரு முஸ்லீம், ஒரு இஸ்லாமியன் சொல்லக்கூடாது. தந்தைக்கு செய்யக்கூடிய துரோகம் அது. அப்போ தந்தையுடைய கடனை பிள்ளை அடைக்கணும். இதெல்லாம் எப்போ இவர் வசியத் என்று சொல்லக்கூடிய இந்த மரண சாசனத்தை தெளிவாக எழுதி வைத்திருந்தால்தான் இவர் எனக்கு இவ்வளவு காசு தரணும், போய் வாங்கிக்குவாங்க பிள்ளைங்க, நான் இவருக்கு தரணும், இவருக்கு போய் கடன் அடைப்பாங்க. இது மாதிரி மற்ற விஷயங்கள், சொத்து விஷயங்கள், பிள்ளைகளுக்கு மத்தியிலே சொத்துடைய விஷயங்கள், இது எல்லாம் சாசனமாக எழுதி வைக்க வேண்டும். இது ஒரு மனிதன் அவசரமாக செய்ய வேண்டியது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதனுக்கு சொத்து செல்வங்கள் இருந்து, பணம் காசுகள் இருந்து, அவர் மரண சாசனம் வசியத் எழுதாமல் 2 நாள் இரவுகள் அவருக்கு கழியக்கூடாது. உடனே எழுதி வச்சிடணும். அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, எப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த வார்த்தையை நான் கேட்டேனோ உடனே என்னுடைய வசியத்தை, மரண சாசனத்தை நான் எழுதி வைத்து விட்டேன். அப்போ நாம் அவசரமாக செய்ய வேண்டிய ஒரு காரியம் வசியத், மரண சாசனம் எழுதணும், எழுதி வைக்கணும். அது பிள்ளைகளுக்கு செய்யக்கூடிய ஒரு பெரிய உபகாரம் அது. இரண்டாவது, நாம் உலகிலே செய்துவிட்ட பாவங்களுக்காக தௌபா செய்யணும், பாவ மன்னிப்பு கேட்கணும். தௌபாவில் பல இருக்கிறது. அல்லாவுக்கும் நமக்கும் இடைப்பட்ட காரியங்கள் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்திலே மனமுருகி தௌபா செய்யணும். யா அல்லாஹ், என்னுடைய பாவத்தை மன்னிச்சிடு, நான் இப்படியெல்லாம் அநியாயம் செஞ்சிட்டேன், இப்படியெல்லாம் தவறுகள் செய்துட்டேன் என்று அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்யணும், பாவ மன்னிப்பு கேட்கணும். அடுத்தவர்களுடைய உரிமையை பறித்திருந்தால், சக மனிதர்களுடைய உரிமையை பறித்திருந்தால், அவர்களுக்கு அநியாயம் செய்திருந்தால், அவர்களை கடன் வாங்கி ஏமாற்றி இருந்தால், இப்படி மற்ற மனிதர்களுடைய மற்ற அடியார்களுடைய கடமைகளிலே ஏதாவது தவறு செய்திருந்தால் அவரிடத்திலே போய் கேட்டு, ஏம்பா உனக்கு நான் இவ்வளோ காசு தரணும், என்னால் கொடுக்க முடியல, முடிந்தாலும் கொடுத்துறது, அப்படி முடியலையா மன்னிச்சிரி, என்னால் கொடுக்க முடியல என்று அவரிடத்தில் பொருத்தத்தை வாங்கிக்கிறது. அவரை பற்றி ஏதாவது தவறாக பேசியிருந்தால், அவதூறு பேசியிருந்தால், அநியாயம் செய்திருந்தால் அவரிடத்தில் சென்று மன்னிப்பை பெற்றுக்கொள்வது. இதுவெல்லாம் தௌபாவுடைய பாவ மன்னிப்புடைய லிஸ்டில் வரும். இதை முதல்ல செய்யணும், இதை தாமதப்படுத்தக்கூடாது. நிறைய பேர் கௌரவத்தை பார்த்துக்கின்னு அவங்ககிட்ட போய் நான் மன்னிப்பு கேட்கறதா, சொந்த பந்தமாக கூட இருக்குங்க, உறவினர்களாக கூட இருப்பார்கள். சில சமயத்தில் பெத்த தகப்பனார் பெற்ற தாயாக கூட இருக்கலாம். அவங்கக்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கறதுக்கு மனசு வராது. அவங்கக்கிட்ட போய் நான் மன்னிப்பு கேட்கறதா? என் அண்ணன் அவர்கிட்ட போய் நான் மன்னிப்பு கேட்கறதா? இது மாதிரி கௌரவம் பார்த்துக்குன்னு நம்ம மன்னிப்பை வாங்காமல் இறந்து விட்டால் அவர் மன்னிக்கணும். யாரு? நாம் யாருக்கு அநியாயம் பண்ணணுமோ அவர் என்ன மன்னிக்கணும். அப்பதான் என்னை அல்லாஹ் பொருந்திக் கொள்வான், நான் சொர்க்கம் போக முடியும். அப்போ ஒன்று, நமக்கும் அல்லாஹ்வுக்கும் படைத்தவனுக்கும் நமக்கும் இடையிலே ஏதாவது தவறுகள் இருந்திருந்தால் அதை மன்னிப்பின் மூலமாக, மன்றாடுவதின் மூலமாக அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்டுக்கொள்ள வேண்டும். அடுத்து அந்த மாதிரியான பாவங்கள் நாம் செய்யாமல் தவிர்த்து கொள்ள வேண்டும். இது ஒன்று. அடுத்தவர்களுக்கு ஏதாவது அநியாயம் செய்திருந்தால், அவர்களுடைய உரிமையை நாம் பாதிப்படை செய்திருந்தால் அவரிடத்திலே மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். இது ரெண்டாவது. மூன்றாவது, நேரம் வந்த உடனே தொழுதுடணும். தொழுகையை தள்ளி போடக்கூடாது. தொழுகையை தள்ளி போடக்கூடாது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப கண்டிப்பாக சொல்றாங்க, வக்து வந்த உடனே தொழுகை நிறைவேற்றிடணும், தொழுகையை தள்ளி போடக்கூடாது. இன்னொன்று, ஒரு ஜனாசா மௌத்தாயிட்டாங்க, எந்த அளவுக்கு சீக்கிரமாக ஜனாசாவை மையத்தை அடக்கம் செய்ய முடியுமோ அதிலே துரிதம் காட்ட வேண்டும். மவுத்தாயிட்டா சில பேர் 2 நாள் 3 நாள் ஃப்ரீசர் பாக்ஸில் வச்சு அந்த மையத்தை ரொம்ப வேதனைப்படுத்துகிறாங்க. உயிர் மட்டும்தான் இல்லை, இப்போ அதுக்காக அடிச்சிட முடியுமா, உதச்சிட முடியுமா? உயிர் போன சடலம் தாங்க, நமக்கு அடித்தா வலிக்கும். இறந்து போன சடலத்திற்கு மையத்தை அடித்தா வலிக்குமா? வலிக்காதில்ல. அதனால் யாராவது அடிக்கிறாங்களா? ஏன் பார்த்து பார்த்து தூக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்? அதற்கும் வேதனை, அந்த உடலுக்கும் வலி தெரியும். அப்போ ஃப்ரீசரில் வச்சு ஐஸ் பாக்ஸில் வச்சு அந்த மையத்தை வேதனைப்படுத்துவது என்பது இறந்த பிறகும் கூட அந்த உடலுக்கு நாம் வேதனை கொடுத்து கொண்டிருக்கிறோம். அப்போ மவுத்தாயிட்டாருன்னு சொன்னால் எவ்வளவு சீக்கிரமாக அடக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாக அடக்கிடணும். அது ரொம்ப அங்கே இருக்கிறவர் அவர் வரணும், இங்கே இருக்கிற இந்த அதெல்லாம் தேவையில்லை. ஜனாசாவை அடக்கம் செய்வதிலே அவசரம் காட்ட வேண்டும். மையத்தை வச்சுக்கின்னு அந்த மையத்தை சித்திரவதை செய்யக்கூடாது. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த மரணித்த மனிதர் நல்லவராக இருந்தால் அவர் கொண்டு போக, அவர் அனுபவிக்க இருக்கக்கூடிய அந்த இன்பங்களுக்கு கொண்டு போய் சேர்த்துருங்க. கெட்ட மனிதராக இருந்தால் பூமியில வச்சு ஏன் அவர் மூலமாக உங்களுக்கு வேதனை ஏற்பட வேண்டும் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்போ ஜனாசாவை சீக்கிரமாக அடக்கிடணும். அடுத்து, ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ சரியான ஜோடி மணப்பெண்ணோ மணமகனோ கிடைத்து விட்டால் திருமணத்தை முடிச்சிடணும். திருமணத்தை தள்ளி போடுறதுனால தான் இன்னைக்கு பலவிதமான குழப்பங்கள்லாம் ஏற்படுது. திருமண வயது வந்து விட்டால் ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி குறுகிய காலத்தில் திருமணம் முடிப்பதை, நிக்கா முடிப்பதற்கு அவசரம் காட்ட வேண்டும். கண்ணியை வீட்டில் வச்சுக்கின்னு இவர் மற்ற வேலையெல்லாம் பார்க்குறார். படிச்சுட்டு பையன் வேலைக்கு போகிறான், சம்பாதிக்கிறான், அப்படியே தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கிறார். செய்யக்கூடாது. மணமகனுக்கோ மணப்பெண்ணுக்கோ சரியான வரன் கிடைத்து விட்டால், வயது வந்து விட்டால் அவர்களுக்கு திருமணத்தை தள்ளி போடக்கூடாது. விளக்கமாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. திருமணம் தள்ளி போடுறதுனால என்னென்ன பாதிப்புகள் எல்லாம் ஏற்படுதுங்கிறத நம்ம கண்கூடா பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால ஆணுக்கும் பெண்ணுக்கும் வாலிபருக்கும் வாலிப பெண்களுக்கும் வயது வந்து விட்டால், சரியான பொருத்தம் ஜோடி கிடைத்து விட்டால் அவர்களுக்கு திருமணத்தை செய்து முடிப்பதிலே அவசரம் காட்ட வேண்டும். அடுத்து ஒரு விஷயம், வீட்டுக்கு விருந்தாளி வந்துட்டாங்கன்னு சொன்னால் உடனே அவங்களுக்கு விருந்தளிக்கணும், விருந்து கொடுத்துடணும். பஸ் ஸ்டாண்டோடு அனுப்பிடக்கூடாது. ஆனால் அதிலே படித்தரங்கள் இருக்குது. சில பேர் டீ வாங்கி கொடுத்து அப்படியே அனுப்பிடுவோம், சில பேர் கையை கொடுத்து அப்படியே அனுப்பிவிட்ருவோம், சில பேர் வீட்டு வாசல் வரைக்கும் பேசுவோம், சில பேருக்கு வீட்டில் கூட்டி போய் உட்கார வச்சு டீ கொடுப்போம், சில பேருக்கு விருந்து கொடுப்போம், சில பேருக்கு 3 நாள் 5 நாள் 7 நாள்லாம் விருந்து கொடுப்போம். அதை அவருடைய தரத்திற்கு தகுந்த மாதிரி. ரொம்ப முக்கியமான இல்லைன்னா வீட்டில் சும்மா ஆக மொத்தம் வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தாளிக்கு விருந்தளிப்பது அதில் அவசரம் காட்ட வேண்டும். அடுத்து ஒரு மனிதர் நம்மிடத்தில் வேலை செஞ்சிட்டார், வேலை செய்கிறார், அவருக்கான கூலியை உடனடியாக கொடுத்துட வேண்டும். போயிட்டு அப்புறம் வா, நாளைக்கு வா, அவர் அப்புறம் வருவார், சரி நாளைக்கு வா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் அழகா சொல்றாங்க, வேலை செய்தவருடைய வியர்வை காய்வதற்குள் அவருக்கான கூலியை கொடுத்து விடுங்கள். உலகத்தில் யாருமே சொல்ல முடியாத மாதிரி. அப்போ வேலை வாங்கும் போது கூலியை கையில் வச்சுக்கின்னு வேலை வாங்கு, வேலையை முடிச்சுட்டு அவர் போகும்போது அவர் கூலியை கொடுத்து அனுப்பிடு, அவர் அலைய விடாத, நாளைக்கு வா அப்புறம் வா அக்கௌண்ட்டில் போடுறேன், மறந்தே போயிடுவார் அவர். அப்புறம் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒரு மனிதர் வேலை செய்து விட்டால் அவருடைய வியர்வை காய்வதற்குள் அவருக்கான கூலியை கொடுத்து விடு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்போ கூலியை கொடுக்கறதுல ரொம்ப அவசரம் காட்டணும், அது ரொம்ப தாமதிக்க கூடாது. அடுத்து கடைசியா ஒன்று, ஹஜ்ஜி யாருக்காவது கடமையாகிவிட்டால் அவர் ஹஜ்ஜை தள்ளி போடக்கூடாது. மன் அராதல் ஹஜ்ஜ ஃபல் யுஅஜ்ஜில். ஹஜ்ஜே ரொம்ப தள்ளி போடக்கூடாது, தள்ளி போட்டு தள்ளி போட்டு மவுத்து வந்துடுது.
ஹஜ்ஜிக்கு யாரு செல்வதற்கு வசதி வாய்ப்புகள் இருக்கிறதோ அவர்கள் ஹஜ்ஜை தள்ளி போடுவது கூடாது. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உதாரணத்தை சொல்லுவாங்க. ஒன்று, அவருக்கு என்ன நேரம்னு தெரியாது. ஒன்று, பொருளாதாரத்தில் குறைவு ஏற்படலாம். இந்த வருஷம் வசதி அல்லாஹ் கொடுத்துருக்கிறான், இந்த வருஷம் வசதியை கொடுத்துருக்கிறான், இவர் இந்த வருஷம் ஹஜ்ஜிக்கு போகலை, அடுத்த வருஷம் போகலாம். இதே பொருளாதாரம் அடுத்த வருஷம் இருக்குமாங்கிறது சந்தேகம். ஏன் நேற்று இருந்த பொருளாதாரம் இன்னைக்கு நிலை இல்லை, இன்னைக்கு இருக்கிறது நாளை இல்லை. நேற்று இல்லாமல் இருக்கும் இன்னைக்கு வரும், நேற்று இருக்கும் இன்னைக்கு இருக்காது. பொருளாதாரத்துடைய அந்தரங்கமே இதுதான். ஒரு நாளைக்கு இருக்கும், ஒரு நாளைக்கு இருக்காது, ஒரு வருஷம் இருக்கும், ஒரு வருஷம் இருக்காது. அப்போ பொருளாதாரத்திலும் ஏதாவது ஒரு தங்கடங்கள் ஏற்படலாம். அடுத்து சொன்னார்கள், உடலிலே கூட ஏதாவது பாதிப்புகள் ஏற்படலாம். இந்த வருஷம் ஆரோக்கியமாக இருக்கு, ஹஜ்ஜிக்கு போகிறதுக்கு இந்த வருஷம் ஆரோக்கியமாக இருக்கு, இதே ஆரோக்கியம் நாளைக்கு இருக்குமா, அடுத்த வாரம் இருக்குமா, அடுத்த வருஷம் இருக்குமா சொல்ல முடியாது. அப்போ இன்னைக்கு இப்பொழுது அல்லாஹ் எனக்கு பொருளாதாரத்தை கொடுத்திருக்கிறான், உடல் வசதிகள் கொடுத்திருக்கிறான்னு சொன்னால் நாம் ஹஜ்ஜியை தள்ளி போடக்கூடாது. இப்போ இது மாதிரியான உலகியல் ரீதியான காரியங்களிலே யோசித்து செய்யணும். ஆனால் நன்மையான காரியங்களிலே அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், ஃபஸ்தபிகுல் ஹைராத், அவர்கள் நன்மையான காரியங்களிலே போட்டி போடுவார்கள். ஒரு இமாமிடத்தில் ஒரு நல்ல காரியத்துக்காக போய் கேட்டாங்களாம். ஒரு ஏதோ மஸ்ஜிதுக்கோ மதரசாவிற்கோ வேறு ஏதோ ஒரு நல்ல காரியத்திற்காக அன்பளிப்புகள் ஹதியா கேட்டிருக்கிறாங்க, ஏதாவது உதவி செய்யுங்க அப்படின்னும் பொழுது அவர் கல்லாவிலிருந்து இடது கையில் எடுத்து கொடுத்தாராம். வந்தவங்களுக்கு கொஞ்சம் சங்கடமாயிடுச்சு. வந்தவங்களுக்கு சங்கடமாயிடுச்சு. ஒரு பெரிய மனுஷன் வந்தோம், பெரிய ஆலிமு, பெரிய அறிஞர்னு வந்தோம், பெரிய வணக்கசாலின்னு வந்தோம், இவர் என்ன நம்மக்கிட்ட ரொம்ப இடது கையில் எடுத்து கொடுக்குறாரு. வலது கையில் கொடுக்கறது வாங்குறது ஒரு மாண்பான விஷயம், ஒரு சிறப்பான விஷயம். அவர் என்ன பண்ணாங்க, எடுத்து இடது கையில் கொடுத்தாங்க. வந்தவங்க மூஞ்செல்லாம் மாறிடுச்சு, மூஞ்செல்லாம் மாறிடுச்சு. அவங்க முகம் மாறுதலை பார்த்து அந்த இமாம் சொன்னாங்களா, ஏன் உங்கள் முகம் மாறுது எனக்கு தெரியுது, என்ன இவ்வளோ பெரிய மனுஷன் வலது கையில் கொடுக்காம இடது கையில் கொடுக்குறாருன்னு தானே உங்களுக்கு சங்கடம். ஆமாம், நான் இப்படி திரும்பி இந்த வலது கையில் எடுக்கிறதுக்குள்ள என்னுடைய மனசு மாறி நான் கொடுக்கறத குறைஞ்சிடுமோ அப்படின்னு பயந்தேன். அதனால் இடது கையில் பக்கத்திலே இருந்துச்சு கல்லா, அதனால் எண்ணாமல் கூட உங்களுக்கு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்போ நன்மையான காரியங்களில் எவ்வளோ வேகம் காட்ட முடியுமோ, எவ்வளோ அவசரம் காட்ட முடியுமோ அந்த அளவிற்கு நன்மையான காரியங்கள் ஆகிரத்துடைய காரியங்களிலே வேகம் காட்ட வேண்டும், துரிதம் காட்ட வேண்டும். உலகத்துடைய காரியங்களிலே நின்று நிதானமாக அதனுடைய லாப நஷ்டங்களை யோசித்து செய்தால் அதிலே வெற்றி கிடைக்கும். நன்மையான காரியங்களிலே யோசிக்காமல் விரைவாக செய்தால் அந்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நன்மையான காரியங்களில் போட்டி போட்டுக்கொண்டு அவசரமாக முந்தி செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.